இருபத்தைந்து வருடங்களாக சாக்கடையில் குடும்பம் நடத்தும் விசித்திர தம்பதிகள். காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கொலம்பியாவைச் சேர்ந்த மரியா கார்சியா, அவரது கணவர் மிகுவல் ரெஸ்டோபோ. இந்த தம்பதிகள் கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக சாக்கடையில் குடும்பம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த தம்பதிகள் கொலம்பியாவின் போதைப் பொருட்கள் அதிகமாக விற்பனை செய்யக்கூடிய மெடலின் என்ற பகுதியில் முதல் முதலாக சந்தித்துக் கொண்டனர். அப்போது அவர்கள் இருவரும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகினர். ஆழ்ந்த துயரத்தில் இருந்த அந்த தருணத்தில் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் ஆறுதலுடன் போதை பழக்கத்தில் இருந்து இருவரும் ஒன்றாக வெளிவந்தார்கள். அவ்வாறு போதை பழக்கத்தில் இருந்து வெளிவந்த பிறகும் கூட இவர்களுக்கு உதவுவதற்கு நண்பர்கள், உறவினர்கள் என்று யாரும் இல்லாத காரணத்தினால் சாக்கடையில் தங்கி வாழ்வதற்கு முடிவு செஞ்சிருக்காங்க. பின் இந்த தம்பதியின் வாழ்க்கையின் துவக்கத்தில் நிறைய தொல்லைகள் ஏற்பட்டது. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி தங்களுக்குள் காதலை வளர்த்து வாழ்ந்து வந்தார்கள். மனதில் நிறைந்த காதலுடன் வாழ்ந்து வரும் இந்த தம்பதிகள் சாக்கடையை விட்டு வெளியேறும் எண்ணம் கொள்ளாமல் தங்களுக்கு கிடைப்பதை வைத்து நிறைவான வாழ்க்கையை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இவர்கள் வாழ்ந்து வருகின்ற சாக்கடையில் ஒரு வீட்டிற்கு தேவையான மின் வசதி, சமையலறை, விளக்குகள் இவை அனைத்தையும் அமைத்துக் கொண்டு மற்றவர்களைப் போல கிறிஸ்துமஸ் போன்ற விழாக்களை கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க. இது மட்டுமல்லாமல் இந்த தம்பதிகள் பிளாக்கி எனும் நாயை தனது வீட்டின் காவலனாக வளர்த்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.